ஹலோ காய்ஸ், இன்றைக்கி திருப்பூரில் சரியான காற்றுங்க. இன்றைக்கி நான் சரியாக தூங்கிட்டு இருந்தேன். என்னடா சவுண்டு டம்மு டும்முன்னு கேட்குதேன்னு வெளியே வந்து பார்த்தா, என் லைஃப்பில் இந்த அளவுக்கு ஒரு காற்று நான் பார்த்ததே கிடையாது. அந்த காற்றை நீங்களும் கொஞ்சம் கேளுங்க. கொஞ்ச நேரத்துலேயே காற்றோடு சேர்த்து சரியான இடி இடிக்க ஆரம்பிச்சது. மழையும் லைட்டாக தூற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சரியான ஹெவி ரெயினுங்க. உங்கள் ஏரியாலெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெயினியோட வியூவும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஆஃப்டர் லாங் அந்த சம்மரில் கோடை மழை, மழைக்காலத்தில் வர மழை விட இந்த மாதிரி கோடை காலத்து மழையை பார்த்தாலே ஒரு செம்ம ஹாப்பி ஆகுதுல்ல. இது வந்து எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எடுத்த வியூ. இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் திருப்பூரில் இன்றைக்கி கோடை மழை எந்த லெவலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான டெய்லி vlogs பார்க்குறக்கு என்னோடய சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay guys, bye.